எல்லா சீடர்களுக்கும் எல்லா பக்தர்களுக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். SAI DHARMA TV ஏன்னா உலக மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்க இவ்வளோ பாடுபட்டு செய்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல ஊக்கத்தை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க மேலும் மேலும் வளர்ந்தாங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். பல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பாரு பாருங்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். மேலும் மேலும் உங்களுக்கு பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பார்க்குற அத்தனை பேருக்கும் சாய் தர்மா டிவிக்கும் ஆத்ம வணக்கம்.
பொதுவாக சாமி, சித்தர்கள் எல்லாருமே வந்து மனிதர்களை விட்டு விலகியே இருக்காங்க. அவங்க இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குன்று, மலை அப்படின்னு மனித இனம் இல்லாத ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அவங்க வந்து இருக்கிறதுக்கான காரணம் என்ன சுவாமி?
மனிதனோட சுவாசம் இருக்குது, அது மூணு அடி தூரத்துல ஒரு மனுஷன் நின்னானாவே, ஒரு நல்லவன் மூணு அடி தூரத்துல நின்னான்னா, ஒரு கெட்டவன் மூணு அடி தூரத்துல நின்னான்னா, இந்த கெட்டவனுடைய மூச்சு போய் நல்லவனை கெட்டவனா மாத்திடும். அவ்வளோ சக்தி உண்டு இந்த மூச்சுக்கு. இந்த மூச்சினுடைய இயக்கத்தை தான் அந்த பூமியை சுத்தின்னு இருந்தது. அப்போ இந்த மனிதனுடைய மூச்சு படும்போது மகானுக்கு மனசு மாறி போயிடும். இப்ப விஸ்வாமித்திரர் இருந்தார். விஸ்வாமித்திரர் ஒரு பெரிய மகான். வசிஷ்டர் அவருடைய இதை கலைக்கணுன்றதுக்காக சகுந்தலை அமைச்சார். அவ்வளவு பெரிய மகானுக்கு சகுந்தலையில காத்து பட்டவனே கணவன் மனைவியா வாழறதுக்கு ஆசை வந்துச்சு. அப்போ அவ்வளவு பெரிய மகானே மாறி போயிட்டார். ஏன்? அவர் தனித்து இருக்கிற வரைக்கும் அவரு தான் இருந்தார். ஒரு பெண் அவரோட இணைஞ்சவொடனே அவர் மனம் மாறி போச்சு. அப்போ இந்த சித்தர்கள் மக்களோட மா அவங்க உறவாடினாங்களா, அவங்க மனம் என்ன ஆகும்? மாறி போயிடும். சித்தர் என்ற பேரே இல்லாம போயிருக்கும். அதனால சித்தன் அப்படின்னா என்னன்னா, எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா வைத்தியம் பண்றவன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. சித்தர்னா வைத்தியம் பண்றவங்க இல்ல, அறிவாளின்னு அர்த்தம். சித்தம்னா அறிவு. அதை ஆராய்ஞ்சு எது சரி எது தப்பு எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு தேர்ந்தெடுத்து தனித்து நின்னவங்க அவங்க வந்து கடவுளுக்கு சமமானவங்க. அவங்களுக்கு உடல் அழிவே கிடையாது, இல்லாதவங்க. அவங்க எந்த காலத்திலும் இருந்துக்கினே இருப்பாங்க. இந்த உலகத்தினுடைய செயல்ல அவங்களும் பங்கு பெறுறாங்க. ஆனா இதை ம சராசரி மனிதனால் அறிய முடியாது. ஏதோ நிறைய பேர் என்கிட்ட கூட கேட்பாங்க, சாமி இந்த சமாதி போனேன் அந்த சமாதி போனேன், எனக்கு ஒரு காரியமும் நடக்கலையேன்னு. ஏன்னா சமாதியில இருக்கிறோம் சாதாரண ஆள் கிடையாது. சமாதியில இருக்கிறோம் உடலை மறந்து உயிரோட வாழ்ந்து ஆன்மாவோட கலந்தவன், ஆண்டவனோட கலந்தவன். அப்போ நீ அந்த பாதையில போடுவாங்க, போனாதான் உனக்கு அது செயல் இருக்கும். சாதாரணமா கோயிலுக்கு போற மாதிரி அங்க சமாதி போயிட்டு வந்தா நமக்கு எதனா காரியம் நடக்கும்னா ஒரு காரியமும் நடக்காது. இது அறியாமை. அப்போ அப்படிப்பட்ட சித்தர்கள் வந்து அழிவற்றவங்க. அவங்க ஜனங்களோட நடமாட்டமே கிடையாது, உறவே கொள்றதில்லை. நீங்க பா சாதாரண பாத்தீங்கன்னா கொல்லிமலை, கொல்லிமலையில இப்போ இவ்வளோ நாகரிகம் முத்தி எல்லா வசதிகளும் வந்தப்ப கூட கொல்லிமலையில பெரிய பஸ் போக முடியாது, மினி பஸ் தான் போக முடியும். அதே நேரத்துல கொல்லிமலை மலையில ஒரு பொருளை கூட நீ வாங்க முடியாது, எங்கேயும் போய் வெளியே திடீர்னு நினைச்சு. ஆனா மேலே ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஃபயர் சர்வீஸ் இருக்குது, கவர்மெண்ட் இயக்கம் எல்லாம் இருக்குது. சட்டுன்னு வர முடியாது, போக முடியாது. அங்க பொண்ணு கொடுக்குறவங்களும் எப்படி அந்த மலைக்குள்ள இருக்கிறவங்க பொண்ணையே அப்படியே கொடுத்துக்கிறாங்க, தொடர்பு வேற எங்கேயும் கொள்ள முடியல. இப்படிப்பட்ட இவ்வளோ நாகரிகமான காலத்திலேயே இப்படி இருக்குது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன சித்தர்கள் அந்த மலையில இருந்தாங்களா, அப்ப எப்படி இருந்திருக்கும்? இப்பவே ஒரு லைட்டு கிடையாது அந்த ரோட்ல. அப்போ அவங்களுக்கு அது தேவை கிடையாது. மனிதன்ல இருந்து விலகி வாழணும். அவன் அவன் மனம் அவனோட இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், சாமியார் கொண்டை போட்டுக்கிறான், சாமியார் தாடி விட்டுக்கிறான். ஏன் விட்டுக்கிறான்? இல்ல தாடி விட்டதால சாமிக்கு இவனுக்கு என்ன தொடர்பு கிடைக்குதா? கொண்டை போட்டதால சாமிக்கு இவனுக்கு தொடர்பு கிடையாது? ஒரு தொடர்பும் கிடையாது. ஆனால் மற்றவனுடைய மனசு இப்ப நீ சேவிங் பண்ணின்னு மெனு மெனு இந்த பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு இருக்கிற, இது மாதிரி இப்ப நீ ரோட்ல போனா சும்மா இருக்கிற பொம்பளை உன் மேல ஆசைப்படுவாங்க. ஆசைப்படும் போது அவனுடைய காந்த சக்தி உன் மனம் கெடுக்கும். இது கெடுக்க கூடாது. அப்ப நீ என்ன பண்ணணும்? அலங்கோலமா இருக்கணும். யார் மனசும் கெட உன் மேல பாயாத அளவுக்கு நீங்க அலங்கோலமா இருக்கணும். அலங்கோலமா இருந்தீங்கன்னா தான் உங்க மனசு உங்ககிட்ட இருக்கும். அதனால சித்தர்கள்லாம் கொண்டை போட்டுக்கணும், தாடியை விட்டுக்கணும் இருந்தான். அந்த மாதிரி நிலையில இருந்தான். அதனால சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, மனுஷனோட உறவு கொண்டா நம்ம மனம் கெட்டு போயிடும், மனிதனோட உறவு கொண்டாடாம தனித்து இருந்தோம்னா நம்ம நம்மளா இருக்கலாம், கடவுளோட இணைஞ்சு வாழலான்றதுக்காக ஒதுங்கி வாழ்ந்தவங்க சித்தர்கள். ஆனா ஒதுங்கி வாழ்ந்தாலும் இந்த மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. மக்கள் எடுத்தா எடுத்துக்க எடுத்துக்கலாம். ஆனா மக்கள்கிட்ட நேரடியா வந்து அறிவுரை சொல்றது கிடையாது. எழுதி போட்டுட்டான், எதை எடுத்துக்க போ, எடுத்துக்கலாம் போ. ஆனா ஞானிங்க அப்படி இல்லை. மக்களோட இருந்து மக்களுக்கு அறிவுரை சொல்லி மக்களுக்கு உபதேசங்கள் கொடுத்து மக்களையும் முடிஞ்ச அளவுக்கு கடவுள் வழிபாட்டுல கொண்டு போகணும் மகான்கள் கஷ்டப்பட்டாங்க. இதனால சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் வேற வித்தியாசம். மக சித்தர்கள் உடல் அழிஞ்சது கிடையாது, சித்தர்கள் ஆன்மா அழிஞ்சது கிடையாது, சித்தர்கள் இருக்கிறது கிடையாது உலகத்துல. ஆனா மறைவாவே வாழ்வாங்க, காற்றோட காற்றாவே கலந்து மக சித்தர்கள் வாழ்வாங்க. மகான்களுக்கு உடல் விழுந்துடும், ஆன்மா மட்டும்தான் இறைவனோட சேரும். அவங்க இறைவனாவே இருந்துக்குன்னு உலா வரவங்க சித்தர்கள். சித்தர்கள் மற்றவங்களுக்கு வேறுபட்டவங்க சித்தர்கள், அவங்களுடைய சிறப்பே வேற. அதனால தெய்வ வழிபாடு பக்தி வழிபாடு கிடையாது அவங்களால. மகான்ங்க கிட்ட பக்தி வழிபாடு உண்டு. வள்ளலார் சொன்னாரு, சிறு தெய்வ வழிபாடு கூடாது, ஒரு தெய்வ வழிபாடு அது பெரு தெய்வ வழிபாடுன்னாரு. அப்போ பெரு தெய்வ வழிபாடுன்னா எது? சிவம் மட்டும்தான் பெரு தெய்வ வழிபாடுன்னா.
வேற மற்ற தெய்வம் எல்லாம் கிடையாதுடா அப்படின்னா. அப்போ இந்த மனிதனை அவங்க உணர்ந்ததால இந்த மனுஷனுக்கு உண்மையை சொல்லணும். அப்ப உண்மையை சொல்லி இவங்களும் மாறணும், அறியாமையில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தெய்வம் என்ன எது? இப்ப என்கிட்ட கூட சொன்ன நேற்று ஒருத்தர் கேட்டாரு, சாமி நான் வந்து குலதெய்வத்தை கும்பிடுறது இல்லை, அதனால என் பிள்ளை இவருக்கு என்ன ஆகுமான்னு கூட கேட்கல, என் பிள்ளைங்களுக்கு என்ன ஆகுமான்னு மனம் எங்க போகுது பாரு, தான் மேல கூட இல்லை. இதனால தான் நான் சொன்னேன், பெத்தவனை விட்டுட்டான் பெத்ததை தேடி திரியிறான் இல்லையா? அதனால இந்த மனுஷனுடைய பாழா போன மனம் அப்படிப்பட்டது. இதை திருத்துறதுக்காக பல மகான்கள் பல கஷ்டப்பட்டாங்க. ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு இப்ப நான் சொல்லிக்கிறேன் சாமி, இதான் நடந்துருக்கு.
இப்போ சித்தர்கள் வந்து இறைநிலைக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா
அவங்களுக்கு வந்து எதையும் கடந்தவர்கள் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
அவங்க ஏன் வந்து ஒரு ஒரு பெண்ணை பார்த்து பயப்படணும், ஏன் வந்து ஊரை விட்டு ஒதுங்கி இருக்கணும்?
ஏன் உங்ககிட்ட வருவான்? உங்ககிட்ட வருவார்கள் அவனுக்கு என்ன புண்ணியம்? அவனை கெடுக்கிறதுக்கு தானே நீ முயற்சி பண்ணுவ. ஒன்னே இல்லை, நீயும் ஒரு பக்கத்து வீட்டுக்காரனா இருக்கிற, நீ கொஞ்சம் நல்லா நிம்மதியா வாழற, பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் கொஞ்சம் அசிங்கமா இருக்கிறான், உன்னை வாழ விடுறானா? மனுஷனுக்கு மனுஷன் எப்படி இருக்கிறான்னா, ஞானி வந்து உங்களோட உறவாடி என்ன அவனுக்கு லாபம்? அதனால ஏன் உறவாடணும்? அவன் நிலையில இருந்து ஏன் அவன் மாறணும்? உன் நிலையில நீ எப்படி வேணா இழிவா போயிடுவா, அவன் இழிவா போக மாட்டான். ஏன்னா உயர்ந்தவன், ஜாதியால உயர்ந்தவன் எவனுமே கிடையாது, நிலையால உயர்ந்தவன் மட்டும்தான் உண்டு. அவன் நிலையை உயர்த்திக்கணவன். நம்ம உயர்த்தாது இங்க ஜாதி பத்தி பேசி தாழ்ந்தவன் உயர்ந்தவன் நடுபாதி அப்படிலாம் கண்டபடா வாழ்ந்துன்னுக்குறோம். ஆனா அவன் வந்து உங்களோட சேர்ந்தா ஒன்னே இல்லை. நம்ம இந்த பாத்திரம் முழக்கிறாங்க இருளர் இல்லையா, உள்ள வர பயப்படுறாங்க, வெளியே நின்னுங்கிறாங்க. மூணு மணி வரைக்கும் ஒரு மணில இருந்து சாப்பாடு போடுறோம், சாப்பிடல. காரணம் என்ன? இந்த மக்கள் அவனை தாழ்த்தவன், நீ உள்ள வரக்கூடாது, வெளியே நிக்கணும் சொல்லி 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 அவன் மனசுல அப்படியே ஊறி போய் அப்ப இப்ப யாரும் சொல்லாம அவனே நிக்கிறான் வெளியே இல்லையா? ஆனா நான் என்ன பண்ணேன், கூப்பிட்டு எல்லாரையும் சாப்பாடு போட்டு மூணு பேருக்கும் துணி கொடுத்து அமிச்சேன். போட்டு ஜாக்கெட்டு வேஷ்டி டவல் எல்லாம் கொடுத்து அமிச்சேன். ஏன்? சமமா வாழ கத்துக்கடா, நீ கடவுள் அடையணும்னா. கடவுள் சமமானவன், ஏற்றத்தாழ்வு இல்லாதவன். உன் மனசை சீர்படுத்தணும்னா கடவுள் வழிபாட்டுல போ, அப்பதான் உன் மனம் சீர்படும். ஏற்றத்தாழ்வு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா நீ கடவுளை நெருங்கவே முடியாது, எவனாலையும் முடியாது, சும்மா ஏமாத்தினோன்னா இருக்கலாம். அதனால மனசை சமப்படுத்து, எல்லாரும் ஒரு உயிர் தான் நினைக்க கத்துக்கோ. இதை தானே வள்ளலார் சொன்னார், ஜீவகாருண்யம் இல்லையா? அப்ப ஏன் சொன்னாரு அவர்? என்ன பைத்தியமா? மனுஷன் பக்குவப்படணும்னா கடிக்கிறது, குத்துறது, இடிக்கிறது சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா எதை சாப்பிட்டாலும் அதுதான் இவன் உடல்ல ரத்தமா மாறுது. எது ரத்தமா இருக்குதோ அதுதான் குணங்களா மாறுது இல்லையா? அந்த குணத்தை சீர்படுத்தணும்னா நீ சாந்தமான பொருள்களை சாப்பிட்டீங்கன்னா சாந்தமா இருப்ப. இப்ப கூட நம்ம சிஷ்யன் ஒருத்தங்கிறான், மூணு கிலோ ஆடு இங்க சாப்பிட்டா தெரிஞ்சு போகுதுன்னு வெளியூர்ல போய் ஆந்திரா பக்கம் அறுத்து சாப்பிட்டு வந்து உபதேசம் கொடுத்துங்கிறான். இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? இது பெரும்பாவம் அது. அதை விட கம்முன்னு இருக்கலாம். ஏன்னா புகழ தேடி மனிதன் தெய்வீகத்துல போறான். தெய்வீகத்துல போகும்போது புகழ்ன்றதை நீ இழந்துடணும். அப்பதான் தெய்வம் உனக்கு சாத்தியமாகும். இதெல்லாம் அறியாமையில பண்ணினுக்கிற தவறுகள் சாமி. சித்தர்கள் மனிதனோட உறவாடக்கூடிய அவசியமே இல்லை. ஆனா மனிதனுக்கு என்ன தேவை அத்தனை எழுதி வச்சுட்டு போய்க்கிறான். இந்த மனுஷனுக்கு அது புரியல. புரியாதால அவன் மறைச்சிட்டான்னு சொல்லிக்கிறான். என்கிட்ட ஒரு பையன் வந்தான். தந்தி பேப்பர் மூணு ரூபாய், அதையே துட்டு கொடுத்து வாங்கி படிக்க மாட்டான். ஓசியில கடையில வாங்கி போடுறாங்களே, அங்க வந்து ஒரு எழுத்து விடாத படிச்சுட்டு போவான் இல்லையா? அவன் சொல்றான் ஒரு நாள் என்கிட்ட எல்லாம் மறைச்சிட்டாங்கண்ணா, ஏன்டா பேப்பரே நீ துட்டு கொடுத்து வாங்கி போடல, எப்படா எத்தனை தேடின நீ என்ன வாய பொண்ணு உட்காந்து. அந்த மாதிரி புகழுக்கு பேசுற மனுஷன் உண்மைக்கு பேசுறது இல்லை. உண்மைக்கு பேசணும். தெய்வீகத்துல போனீங்கன்னா சத்திய நிலையில போகணும். ஏமாத்துறது, முள்ள மாதிரி தானோ, மொட்டு தானோ, அதெல்லாம் தெய்வீகத்துல காட்டக்கூடாது. வாழ்க்கையில எப்படியாவது வந்துட்டு போகும். அதனால அந்த மகான்கள் என்ன பண்ணா, இப்படிப்பட்டவங்க கூட கூடி வாழக்கூடாதுன்னு ஒதுங்கி வாழணும். இதான் சாமி சித்தர்களுடைய வழிபாடு.
Glad to join.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.